சிவமகா வாலை சித்தன் தான் அத்தடத்தில் அத்தலத்தில் தன் கால் பதிக்கின்றோம் என்ற அனுமதிதனை அகத்தியனிடம் பெற்ற அக்கணமே இத்தலத்தில் கந்தர்வர்களும் ரிஷிகளும் தேவர்களும் அத்துணை ஆற்றலும் வந்து அமர்ந்து விட்டன என்று அகத்தியன் உரைக்கின்றான். பிரபஞ்சமகா சபையிலிருந்து சித்தன் பயணப்பட துவங்கிய அக்கணம் இருந்தே அவன் பயணம் சென்று அமர்கின்ற அத்தலத்தில் அத்துணை அருள் வளையங்களும் வந்து அமர்ந்து விடுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அமர்ந்த அருள் ஆற்றல் கொண்ட இறைநிலையாலேயே இத்தகைய நிலை தவழ்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஒரு பணியும் மானிடன் ஆற்றும் பணி அல்ல, அத்துணையும் சிவம் ஆற்றும் பணி, சிவப்பிரபஞ்சம் ஆற்றும் பணி. அவன் நம்புகின்ற சரணாகதி நிலைக்குள்ளிருந்து சிவம் ஆற்றும் பணி என்று அகத்தியன் உரைக்கிறான். அப்பணிக்காகவே அர்ப்பணிப்பு நிலையோடு அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் ஜீவநாடியில் அகத்தியனோடு உரையாடி இருப்பீர்கள் மணிக்கணக்காக. ஜீவநாடியில் இறைசபை ஆசான் திருநாவின் மூலமாக உரையாடி இருப்பீர்கள். ஜீவநாடியில் அமர்ந்திருக்கும் அகத்தியனை நேரில் காணும் பாக்கியம் பெற்ற சீடர்களோடு அமர்ந்திருக்கும் கிளை சபை ஆசான் என்னும் பட்டத்தினை உமக்கு யாம் வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சீடர்களை அகத்தியனோடு உரையாடிய அத்துணை சீடர்களையும் அத்துணை சித்தர்களையும் நேருக்கு நேராக அமர வைத்து அவர்கள் திருவாயிலிருந்து ஆசி பெறுகின்ற அற்புத நிலைதனை பெற்ற கிளை சபைக்கு யாம் அகத்தியன் வந்தமர்ந்து நல் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவது ஒன்றும் ஆச்சரிய நிலையில்லை என்று அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
சரணாகதி இருக்கும் இடத்தில் சிவம் அமர்ந்திருப்பார், சரணாகதியை சுமர்ந்திருப்பவனுக்குள் சிவம் அமர்ந்திருப்பார் என்று ஒருவன் தன்னை அறிகின்றானோ அன்று அவனுக்குள் இருக்கும் சிவம் வெளியிலிருந்து அவன் மூலமாக பணியாற்றும் உரையாற்றும் என்று அகத்தியன் உரைக்கிறான். அந்நிலையே நடந்து கொண்டிருக்கின்றது இத்தலமதிலே. யாம் உரைத்தவாறு எண்ணிக்கை எண்ணிக்கை முக்கியமல்ல, வரும் சீடர்களின் சரணாகதி நிலை முக்கியம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு அற்புதமான ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் கற்றுக் கொடுக்கும் ஆற்றல்தனை பெரும் வல்லமையை பெரும் வல்லமையாய் பெறுவதற்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமிகு கிளை சபையில் அனைத்து சீடர்களும் அவரவர்களுக்குள் உள்ளுக்குள் அவரவர்கள் ஆசான் என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவரவர்களை அவர்கள் வழிநடத்துகின்ற பொழுது, தன்னை தான் உணர்ந்து வழிநடத்துகின்ற பொழுது ஒவ்வொருவனும் அவனுக்குள் ஒவ்வொரு ஆசான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு இயல்பு நிலையில் அகத்தியன் ஆசான் என்று உரைத்த பொழுதும் பிரபஞ்சமகா வாலைச்சித்த சபையிலே அனைவரும் பிரபஞ்ச யுகமாற்ற நிகழ்விற்குரிய ஆசான்களே என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஒவ்வொருவனும் அவனை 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 பண்படுத்துகின்ற பொழுது ஆசானாக மாறுகின்றான். அவன் ஆசான் என்னும் சொல்லினை மற்றவர்களிடத்தில் உரைக்காத பொழுது அவனுக்குள் இருக்கும் இறையாற்றலை கண்டு வருபவர்கள் அவனை ஆசான் என்று உரைக்கும் நிலை தவழ்ந்தோடும் என்று அகத்தியன் உரைக்கிறான். அவ்வாறு ஆற்றல் கொண்ட கிளை சபைதனை, கிளை சபை என்பது ஒரு கட்டிடம் இருக்க வேண்டும், ஒரு இயல்பு நிலையில் ஆங்காங்கு பல்வேறு இயல்பு நிலையில் வடிவங்கள் இருக்க வேண்டும் என்பது முக்கியமல்ல. சரணாகதி தத்துவத்தினை சுமந்திருக்கும் இரு சீடர்கள் அமர்ந்தால் அமைந்தால் அவ்விடம் கிளைச்சபை என்று அகத்தியன் உரைக்கிறான். உண்மை சரணாகதி ஞான நிலையை ஒருவன் உணர்ந்து அமர்கின்ற தலம் கிளைச்சபை தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். எண்ணிக்கைகள் வருவது முக்கியமல்ல, எண்ணிக்கைக்குள் இருக்கும் என்ன நிலைகளுக்குள் அவர்களுக்குள் இருக்கும் ஞான நிலை முக்கியம் என்று அகத்தியன் உரைக்கிறான். ஆற்றலாக அருள் நிலையாய் ஆற்றல் கொண்ட நிலையாய் அகத்தியனுக்கென்று ஓர் தலம், சிவமகா வாலை சித்தனுக்கென்று ஓர் தலம் இருக்க வேண்டும் என்று அங்கும் இங்குமாக தேர்ந்தெடுத்து சீடர்களோடு சீடனோடு உரையாடி இத்தலத்தினை அருள்நிலையாய் தேர்ந்தெடுத்த அந்நிலைக்கு சற்சங்க நிகழ்விற்குரிய நல் ஏற்பாடுகளை உமக்குள் இருந்து ஆற்றிய சிவத்திற்கும் நன்றி தெரிவித்து யாம் இயல்பு நிலையில் உமக்கும் உமது சீடர்களுக்கும் நன்றி தெரிவித்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய். திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை பற்றி உம்முடைய வினா. ஏற்றம் கொண்ட அற்புதமான அத்தகைய கோமாதா. உலகில் பல்வேறு விலங்கினங்கள் இருந்த பொழுதும் அத்தகைய விலங்கினங்கள் ஒவ்வொரு விலங்கினங்களுக்குள்ளும் உயிர்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் சிவம் இருக்கின்றார். அசையும் அசையா நிலைகளுக்குள்ளெல்லாம் சிவம் இருக்கின்றார் என்பது ஊர்ஜிதம் இருந்த பொழுதும் திருக்கோமாதாவிற்கு மட்டும் அத்தகைய பசுவிற்கு மட்டும் அத்துணை ஆற்றல். ஏனெனில் அது பெண்மையாய் பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலை எல்லாம் தாங்கி நிற்கின்ற ஒரு பெண்மை மென்மை நிலை கொண்ட ஒரு அரிய விலங்கினம் என்று உரைக்க இயலாது. அது பிரபஞ்ச உயிராக அது மாற்றப்படுகின்றது, அது வழங்கப்படுகின்றது. அவ்வாறு அத்தகைய திரு கோமாதாவினை வணங்குகின்ற பொழுது ஒவ்வொரு கோமாதாவின் ஒவ்வொரு அங்க அவயங்களுக்குள்ளும் ஒவ்வொரு ஆற்றல்கள் அமிழ்ந்திருந்து ஒவ்வொரு ஆற்றல்களும் அமிழ்ந்திருந்து வணங்குவோர்கள் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் எத்தகைய திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையாக இருந்த பொழுதும் அது சூரிய உதயத்திற்கு முன்பாக கோமாதா பூஜைகள் நிகழ்த்திவிட வேண்டும் என்பது ஒரு ஆகமம். பிரம்ம முகூர்த்த வேலை என்பது அற்புதமாய் பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றல் எல்லாம் ஒன்றாக கீழ் இறங்கி ஒவ்வொருவரும் சித்தர்களும் தேவர்களும் ஆற்றலை பகிர்வதற்காக தன் கரங்களில் ஆற்றலை வைத்து காத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காலம் அது.
அவ்வாறு அவர்கள் எதன் மூலமாக காத்து கொண்டிருக்கின்றார்கள்? அவர்களுக்கென்று ஓர் தளம், ஒரு திடப்பொருள் வேண்டுமல்லவா? அதற்காக திரு பசுவினை, கோமாதாவினை தேர்ந்தெடுத்து அதன் மேல் அமர்ந்து அதனை வணங்குகின்ற பொழுது, அத்தகைய கோமாதாவை வணங்குவதன் மூலமாக ஒவ்வொரு நிலைகளுக்குள் இருந்தும் ஆற்றல் பகிரப்படுகின்றது. அதனை அதன் மூலமாக அடிபணிவு சரணாகதி நிலையோடு ஒருவன் வணங்குகின்ற பொழுது, இறையே என்று ஒருவன் நினைத்து வணங்குகின்ற பொழுது, காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளுக்குள்ளிருந்து படிப்படியாக வேறுபட்டு ஒருவன் மனிதன் மனிதனாக மாறி, ஒருவன் மனிதனாக நல்மனிதனாய் அத்தகைய கோமாதாவினை வணங்குகின்ற பொழுது அவன் மகானாக மாறுகின்ற ஆற்றல்தனை கோமாதாவின் மூலமாக பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு மகான் என்னும் நிலைக்கு மாற்றக்கூடிய அற்புதமான ஆற்றல் கொண்ட தேவர்களும் ரிஷிமார்களும் குருமார்களும் சிவபெருமான் உள்ளிட்ட அத்துணை மும்மூர்த்தி முப்பெரும் தேவிகள் பஞ்சபூத பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் அதில் குவியலிட்டு அமர்ந்திருக்கின்ற பொழுது, சுற்றி வந்து வலம் வருகின்ற பொழுது, ஆசான் சுற்றி வருகின்ற பொழுது அத்தகைய ஆற்றல் எல்லாம் ஆசானை வளையமிட்டு உள்ளிருக்கின்றன. ஆசானை ஒருவன் சுற்றி வந்து அவனுடைய அவனுடைய நிலை அவனுடைய நிலையை வணங்குகின்ற பொழுது ஆசானின் மூலமாக பிரபஞ்ச கோமாதாவினுடைய ஆற்றல் அனைத்தையும் பெறுகின்றான் என்று அகத்தியன் உரை. ஒவ்வொரு கோமாதா பூஜைகளிலும் அத்தகைய நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் வணங்குகின்ற மானிடன் நிலைக்கு ஏற்றவாறு அவனவன் கர்ம தீ நற்கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு அது அவனோடு பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். சூழ்ந்திருக்கும் பிரபஞ்ச ஆற்றலை ஒருவன் தன்னை தன்னை நோக்கி அதனை கிரகித்துக் கொள்கின்ற நிலையை கடைபிடிக்கின்ற பொழுது அது முழுவதுமாக அவனை கிரகித்துக் கொள்கின்றது. ஒரு ஒரு நிலையை வணங்குகின்ற பொழுது, அது என் நிலையாக இருந்த பொழுதும் எச்சபையினுடைய ஆசானாக இருந்த பொழுதும், அவ் ஆசானை ஒரு குருவாக ஒருவன் ஏற்று இறுக்கி பிடித்து வணங்குகின்ற பொழுது அவன் மூலமாக ஆற்றல் பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலையே திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை என்பது. சபைதனில் நடைபெறும் கோமாதா பூஜைக்கு அத்துணை ஆற்றலும் வந்து அமர வேண்டும் என்பது சிவபெருமானுடைய கட்டளை. ஒரு ஆற்றல் கூட மீதமில்லாது பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து அமர வேண்டும். ஏனெனில் இப்பிரபஞ்ச மகா சபையையே அகத்தியன் கலியுக மாற்றத்திற்காக தேர்ந்தெடுத்து அமர்ந்த தலம், அவன் தேர்ந்தெடுத்து அமர்ந்த தலமாக இருந்த தலமதிலே சிவபெருமான் திரு கைலாய பணிதனை இடம் மாற்றி வந்து அமர்ந்திருக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நற்கதி மோட்சகதி அடைய வேண்டி வருகின்ற ஆன்மாக்கள் எல்லாம் கைலாயத்தை சுற்றி வருகிறது போல் என்று சிவபெருமான் தன் திருக்கைலாய பணிதனை சூட்சமமாக மாற்றி அமைத்து வந்து அமர்ந்திருக்கின்றாரோ அத்தலத்திலே அத்துணை ஆன்மாக்களும் வலம் வருகின்றன. அவ்வாறு அத்துணை ஆன்மாக்களும் வலம் வருகின்ற பொழுது சிவபெருமான் தன் பணிதனை சித்தனின் கரத்தில் கொடுத்து, சிவபெருமான் ஆற்றுகின்ற பணிதனை சித்தன் கரத்தில் கொடுத்து அப்பணிதனை ஆற்றச் செய்திருக்கின்ற அற்புதமான சூட்சம நிலைதவழும் சபையாகும் பிரபஞ்ச மகா சபை. நாளை நடைபெறும் நிலை என்ன என்னும் நிலைதனை காலத்தினை நிர்ணயிக்கக்கூடிய கால தேவனை கட்டி இழுத்து வந்து அமர வைத்திருக்கின்றான் சிவபெருமான் பிரபஞ்ச மகா சபையிலே என்று உரைப்போம் அகத்தியன். அத்துணை நிகழ்வுகளும் சூட்சமமாய் நிகழ்கின்றன. அங்கு கண்கூடாக காண்கின்றார்கள், ஒவ்வொரு சீடர்களும் காண்கின்றார்கள். இகலோகத்தில் வரும் இடர் இன்னல்களை நீக்குகின்ற அத்தகைய நிலைகளின் மூலமாகவும் தவம் தியானம் போன்ற நிலைகளின் மூலமாகவும் சிவம் ஆற்றும் பணிதனை சித்தன் ஆற்றுகின்ற பணிதனை சூட்சமமாய் காண்கின்றார்கள் தன் சயன காலத்திலும் நினைவு காலங்களிலும் தவ காலங்களிலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சித்தனையும் இறைமகா பெருநந்தியும் ஆற்றுகின்ற ஆற்றல் தனை சிவபெருமானாய் ஆற்றும் ஆற்றலை காண்கின்றார்கள் ஒவ்வொரு சீடர்களும் பிரபஞ்சத்திலே என்று அகத்தியன் உரைத்து, இன்னும் ஒரு விஷயமும் பிரபஞ்ச மகா சபையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. எதற்காக இத்துணை ஆற்றல் பிரபஞ்ச மகா சபைக்கு எங்கிருந்து பெறப்பட்டது? இவ்வாற்றல் எவ்வாறு வருகின்றது? கோடான கோடி மாந்தர்கள் ஆங்காங்கு உருண்டு பிறண்டு அழுகின்ற பொழுதும் தீராத வினைகள் எல்லாம் சபை நாடி வருகின்ற பொழுது அகத்தியன் கூறிய ஆசி ஒரு ஆசிதனை கேட்ட பொழுது அத்தகைய இடர் இன்னல் நீங்குகின்றது. நிறைவேறாத காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுகின்றன. எதற்காக எனில் அவனாற்றும் சரணாகதி நிலைக்கு ஏற்றவாறு அவன் பிரபஞ்ச மகா சபையிலே அவன் நிற்கின்ற சரணாகதி நிலைக்கேற்றவாறு அந்நிலை நடைபெறுகின்றது. ஒருபுறம் அது எவ்வாறு நடைபெறுகின்றது? சூட்சமம். நவக்கிரகங்களை ஒரு மனிதன் பிறந்த பிறப்பிலிருந்து அவனுடைய ஜாதக நிலைகள் கணிக்கப்படுகின்றதே. அஜாதக நிலைகள் மூலமாக கணிக்கப்பட்ட நிலை நவக்கிரக சஞ்சாரங்களுக்கு ஏற்றவாறு அவனுடைய வாழ்க்கை அமைகின்றது என்பது உண்மை, சாதாரண மானிட நிகழ்வுகளுக்குள் இருக்கின்ற மானிடர்களுக்கு. ஆனால் இறை ஞானம், இறை பக்தி, இறை தான தர்ம கைங்கரியங்கள் ஆற்றுகின்றவனுக்கும் இறை பிரபஞ்ச மகா சபை நாடி வந்து அமர்ந்து தஞ்சமடைந்தவனுக்கும் நவக்கிரகங்கள் எத்தகைய தீங்கையும் ஆற்றாது. அத்துணை கிரகங்களும் நற்கிரகங்களாக சுழன்று வருகின்றன பிரபஞ்சத்தில் மகா சபையில் என்று அகத்தியன் உரை. ஒரு சொல் கூறினால் சிவம், ஒரு சொல் கூறினால் சிவமகா வாலைச்சித்தன் ஒரு சொல் கூறினால் நவக்கிரகங்கள் கைகட்டி நிற்கின்றன பிரபஞ்ச மகா சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நவக்கிரகங்களை கைகட்டி நிற்க வைத்த பிரபஞ்ச மகா சபையின் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் ஊர்ஜிதமாக வழங்குகின்ற ஒவ்வொரு ஆசியும் அது ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றன என்று அகத்தியன் உரை. ஆகவே அத்துணை செயல்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சூட்சமம் இருக்கின்றது. வரும் கால சச்சங்க நிகழ்வுகளிலே அகத்தியன் உரைப்போம். ஒரு சிறு பொறிதனை அகத்தியன் உரைத்து விடுகின்றோம்.
ஒவ்வொரு மனிதனுடைய காலகட்டங்கள் அவனுடைய ஜாதக நிலைக்கு ஏற்றவாறு அவனுடைய இறப்பு என்பது நிச்சயம். ஒருவன் ஞான நிலை நோக்கி பயணப்பட்டு யுகமாற்ற நிகழ்விற்காக தான தர்ம புண்ணியங்கள் ஆற்றி அவன் ஆற்றுகின்ற புண்ணியத்தின் மூலமாக பல்வேறு சீடர்களை திரட்டி அவன் கலியுகத்திற்காக நன்மை செய்து கொண்டிருக்கின்றான் எனில் அவன் இறப்பும் தள்ளி வைக்கப்படுகின்றது பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவன் இறப்பும் தள்ளி வைக்கப்படுகின்றது, அவன் பிறப்பும் தள்ளி வைக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். மீறி பிறந்தால், அவன் மாறி பிறந்தால் அவன் சிவத்தின் திருவடியில் தான் பிறக்க வேண்டும் என்ற அருட்கட்டளை கொண்ட ஆசிதனை சிவசூட்சம நூலின் மூலமாக அகத்தியன் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அது எவ்வாறு இறப்பு தள்ளி வைக்கப்படுகின்றது? இறப்பின் நிலையை வழங்குபவன் எங்கு அமர்ந்திருக்கின்றான்? கைலாயத்தில். கைலாயத்திலிருந்து அமர்ந்த சிவன் இங்கு வந்து அமர்ந்து விட்டான் எனில் அவன் எங்கு அமர்ந்திருப்பான்? அவன் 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 எவன்? அவன் எங்கு அமர்ந்திருப்பான்? திரு கைலாய பிரபஞ்ச மகா சபையிலே ஆற்றல் கொண்ட இயல்பு கொடிமரத்தின் அடியில் தவமிருந்து கொண்டிருக்கின்றான். தன்னுடைய கயிற்றினை சித்தன் கரங்களில் வழங்கிவிட்டு தவமிருந்து கொண்டிருக்கின்றான் பிரபஞ்ச மகா சபையில். யாம் கூறுவது சூட்சமம், உணர்ந்து கொள்ளுங்கள். அற்புதமாய் அத்தகைய கயிற்றினை சித்தன் கரத்தில் கொடுத்து அத்தர்மன் அங்கு அமர்ந்திருக்கின்றான் எனில் அவனாற்றும் பணிதனையும் இவனாற்றுகின்றான் என்று கூறுவதில் ஆச்சரியமல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு அற்புதமாய் இச்சூட்சம நிலையே அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு அத்தகைய அருள் சூட்சமங்கள் நிகழும் சபைதனில் நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை அத்துணை நிகழ்வு கொண்ட முக்கிய ஊர்ஜித நிகழ்வு கொண்ட பூஜை என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஆகவே பிரபஞ்ச மகா சபையில் நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை ஒருவன் கண்டுவிட்ட பிறகுதான் அவனுக்கு ஆசிகள் வழங்க இயலும் அச்சூட்சம சபைதனில் என்று அகத்தியன் உரைக்கிறான். அவ்வாறு அப்பிரபஞ்ச கோமாதா பூஜைக்கு அத்துணை ஆற்றலும் வந்து அமர்கின்ற பொழுது, சித்தன் சுற்றி வருகின்ற பொழுது, சிவத்தோடு சுற்றி வருகின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் ஆசானின் மூலமாக பகிரப்படுகின்றது சூட்சமமாய் ஆதியிறை சூட்சம நூலின் மூலமாக. ஆகவே அப்பிரபஞ்ச கோமாதா பூஜை என்பது அருளாற்றல் கொண்ட பூஜை என்று அகத்தியன் அறிவித்து ஆற்றல் கொண்ட ஆசிகளை சீடனுக்கும் ஆவருக்கும் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.